இன்னைக்கு பெரும்பாலான முஸ்லிம்கள், அது புதிதாக இஸ்லாத்தை ஏற்றக்கூடிய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பரம்பரை பரம்பரையாக இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய ஒரு குடும்பமாக ஒரு சமுதாயமாக இருந்தாலும் சரி, சிறியவர்கள் பெரியவர்கள் வயதான முஸ்லிம்கள், இந்த மாதிரி பல விதமான முஸ்லிம்கள் அவர்களுக்கு குளிக்கக்கூடிய ஒரு சட்டங்கள், சில விஷயங்கள் என்ன, குளிப்பில் குளிப்புடைய கடமைகள் என்ன, இந்த மாதிரி சில சில முக்கிய மிக முக்கியமான விஷயங்கள். குளிப்பு சரியில்லை என்று சொன்னால் அப்புறம் நம்ம நம்ம நம்மளுடைய உடல் சரியில்லை, நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த தூய்மை அகற்றவில்லை என்று சொன்னால் நம்மளுடைய தூய்மை இல்லாததன் காரணமாக உது ஏற்றுக்கொள்ளப்படாது, உது இல்லாத காரணமாக தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த மாதிரி பல இபாதத்துகள் தினந்தோறும் ஐவேளை தொழக்கூடிய அந்த தொழுகைக்கும் இந்த குளிப்புக்கும் பெரிய தொடர்பு என்ன? சுத்தம் தான். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்-துஹூரு ஷத்ருல் ஈமான். சுத்தம் என்பது, ஈமான் என்பது ஈமானுடைய பாதி பகுதி என்று சொன்னார்கள். சுத்தம் என்பது ஈமானில் இருக்கக்கூடிய பாதி பகுதி. அப்ப பல விஷயங்களில் பல இபாதத்துகளில் மிக முக்கியமானது சுத்தம் தான். இன்னொரு ஹதீஸ்ல பார்க்கும்போது தொழுகைக்கு லா யக்பலு ஸலாத்த இல்லா பிதஹூர், தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது ஆனால் தூய்மை தவிர, தூய்மையாக இருந்தால் மட்டும்தான் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். அப்ப உது செய்வது தொழுகையுடைய மிக முக்கியமான ஒரு கடமை, ஒரு அம்சம். தொழுகைக்கு தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முன்னால் உது செய்ய வேண்டும். ஆனால் அந்த உது செய்வதற்கு முன்பாகவே சிலருக்கு குளிப்பு கடமையாக இருக்கும், சிலருக்கு குளிப்பு அவர்கள் அவர்கள் மீது கடமை என்று தெரியாமல் இருப்பார்கள். அப்ப குளிக்கக்கூடிய சில சட்டங்கள் பெரும்பாலான முஸ்லிம்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் இந்த ஜும்மாவுடைய தலைப்பை குளிப்புடைய சட்டங்கள் என்று பார்க்கிறோம். இப்போ குளிக்கக்கூடிய சட்டங்களில் சுருக்கமான சட்டங்கள் தான். ஃபர்ஸ்ட் முதல்ல யாருக்கு குளிப்பு கடமையாகும், குளிப்பு கடமையாகுவதற்குரிய நோக்கம் என்ன, அல்லாஹ் குர்ஆனிலே எந்த வசனத்தில் இந்த மாதிரி விஷயங்களை சொல்லியிருக்கிறான், அதே போல குளிப்பு கடமையான பிறகு அதனுடைய வழிமுறைகள் என்ன, இதை இதை செஞ்சாதான், இதெல்லாம் நிபந்தனைகள், இதை செஞ்சாதான் அந்த குளிப்பு ஏற்றுக்கொள்ளப்படும். கடமையான குளிப்பு நமக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நம் மீது கடமை என்று தெரிந்து விட்டால் அதற்கு பிறகு குளிக்கக்கூடிய நேரத்தில் என்னென்ன விஷயங்கள் நாங்கள் கடைபிடித்தால்தான் அந்த குளிப்பு முழுமையாக குளிப்பாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் சாதாரணமாக ஆர்வம் குளிப்பது, கிணறுல குளிப்பது, அந்த மாதிரி தண்ணீரை ஊற்றுவது, இதெல்லாம் குளிப்பாக. முதல் விஷயம் என்ன இருக்க வேண்டும், கடைசி வரை என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் எல்லா விஷயத்தையும் தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதனால்தான் இந்த மாதிரி விஷயங்களை ஜும்மாவுடைய மேடையில் கூட சொல்வதற்கு நமக்கு ஒரு கூச்சம் இருக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் இது ஒரு மார்க்க கல்வி, மார்க்கத்துடைய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு எந்த நேரத்திலும் வெட்கப்படக்கூடாது. அதனால்தான் ஒரு சஹாபிட்ட சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அவர்கள்